காஞ்சனால you played a transgender. ரொம்ப டிஃபிகல்ட்டான ரோலு, நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. பட் ஒரு மேன்லி ஒரு மிஸ்டர் மெட்ராஸ் வந்து அந்த மாதிரி ரோல் பண்ணிட்டு, புடவையை கட்டிக்கிட்டு, விக்க போட்டுக்கிட்டு, டான்ஸ் ஆடிட்டு, you know அந்த மாதிரி எல்லாம் இருந்தது இல்லையா?
யா யா
ஸோ அது அந்த காஞ்சனாவோட அதை சொல்லுங்களேன்.
இல்லை, அது வந்து Lawrence came and met me. அண்ணா, நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், லாரன்ஸ், ஃபஸ்ட்டு சீனில் என்னை பார்த்தோன்னே சிரிச்சிட்டாங்கன்னா அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஃப்ளாப் ஆகிடும்.
ம். ம். ம்.
ஏன்னா அது இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, because that is very pivotal role.
ம்.
இல்லைண்ணே இல்லைண்ணே கரெக்டாக இருக்கும்ண்ணே.
ம்.
ஏன்னா நீங்கள் நிறைய பேர் பாருங்கண்ணே, டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் எல்லாமே பெரிய உருவமாக இருப்பாங்கண்ணே, பெரிய ஷோல்டர்.
ம்.
நான் தான் அப்படி சொல்லிட்டு இருக்கேன், பெரிய ஷோல்டர் மஸ்குலர் எனக்கு நல்லா இருக்காது மாஸ்டர்னு.
ம். அ. அ.
இல்லை இல்லை நீங்கள் பண்ணுறீங்கன்னு சொன்னாங்க. அது அங்கே போய் ஃபஸ்ட்டு சீன் நான் நடித்தது அந்த ஸ்டேஜில் வந்து என் பொண்ணை பற்றி பேசுகிறது தான்.
ஓ.
அங்கே உட்காந்துருக்க வந்து ஆர்டிஸ்ட்லாம் இல்லை, நம்மளுடைய அஹ், சக கலைஞர்கள்லாம். நான் இப்போ அந்த டயலாக் டெலிவர் பண்ணிட்டு இருக்கும்போதே கண்ணில் I saw them tearing. அப்போ நினச்சேன், this character is going to be a successful character நினச்சேன். That really worked.
ம்ஹ்ம்.
அப்புறம் ரஜினி சார் வந்து நான் கோச்சடையானவர் கூட லண்டனில் இருக்கும்போது, சார் இந்த படம் ஏன் இவ்வளோ பெருசாக ஓடுதுன்னு நான் பார்த்துட்டு இருந்தேன். நான் பார்த்துட்டே இருந்தேன், ஆர்டினரியாக தானே போயிட்டுருக்கு, என்ன இருக்குது இந்த படத்துலன்னு பார்த்தா, நான் நீங்கள் நடிக்கிறீங்கன்னு தெரியாது சரத், ரியலி.
ம். ம்.
அப்போ அந்த என்ட்ரி கொடுத்து ஓடி வந்து நீங்கள் ஃபைட் பண்ணி பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து எந்திரிச்சு உட்காந்து அந்த மூவி சூப்பர்.
ம்.
அதுலேருந்து that is a compliment for me.
ம்.